என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் சொல்வதை நன்றாக கவனித்துக் கேள். உனக்கு சரியான நேரத்தில் அனைத்தும் செய்வேன். நீ ஏன் கலங்குகிறாய்? உனக்காக நானே உன் மடியில் வந்து தவழும் நேரம் வந்து விட்டது. கலங்காதே, நான் இருக்கின்றேன். வருகின்ற சஷ்டி விரதம் நாற்பத்தி எட்டு நாள் மனம் தளராமல் விரதம் இருந்து வந்து என்னை பார். நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன்? விதி உன் வாழ்வில் பல சதிகளை செய்தாலும் என்னுடைய துணையால் உன் வாழ்க்கையை நீ வென்று விடுவாய். கவலைப்படாதே. இது உன் அப்பன் முருகன் வாக்கு.